உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்போது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, சென்னை அடையாறில் உள்ள மத்திய கைலாசம் எனும் கோவிலில் ஆதியந்த பிரபு விநாயகர் அமர்ந்திருக்கின்றார். இவருடைய சிறப்பு ஒரு பாதி கணபதியும் மறு பாதி மாருதியும் இணைந்த ஒரு புதுமையான அமைப்பாகும். இவருக்கு நாமே ஆராத்தி எடுக்கலாம், நம் கையாலே இந்த கடவுளுக்கு பூஜை செய்யலாம் என்பது இன்னொரு சிறப்பு. அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை பதிமூணாவது நாள், சுபமுகூர்த்த தினம், பிரதோஷம், சுவாமிமலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையான் மலரங்கி சேவை, நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி துவாதசி காலை ஏழு இருபத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை காலை ஒன்பது ஏழு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சமன் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் பிரசித்தி பெற்றது, புகழ் பெற்றது, உலக புகழ் பெற்றது, பாராட்டை பெற்றது. இதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு பைரவரை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் பைரவர் என்பவர் யார், அவருடைய வரலாறு என்ன என்பதை சுருக்கமாக நாம் இந்த பதிவிலே காணலாம். அந்தகாசூரன் எனும் சிவபக்தன் நீண்ட வலிய தவம் புரிந்து சிவபெருமானிடம் வரம் பெற்றார். அந்த வரத்தின் சக்தியால் மும்மூர்த்திகளையும் மற்ற தேவர்களையும் துன்புறுத்தி வந்தார். அந்தகாசூரன் இருள் எனும் சக்தியை பெற்றதால் பிரபஞ்சம் முழுவதும் இருளை கொண்டு ஆட்சி நடத்தினார். இவர்கள் அனைவரும் அந்தகாசூரனிடம் போரிட்டு தோற்றனர். பின்னர் முழு முதற் கடவுளான சிவபெருமானை தஞ்சமடைந்து முறையிட்டனர். தார்காபுரத்தை எரித்த காலக்கினி சாந்தமாகி சிவபெருமானின் நெஞ்சிலே ஒரு பகுதியாய் இருந்தது. தேவர்களின் துயர் தொடிக்க சிவபெருமான் அந்த அக்னி குஞ்சிக்கு ஆணையிட்டார். அதிலே விஸ்வரூபம் எடுத்து வந்தவர் தான் ஸ்ரீ பைரவர். அதுவும் எப்படி விஸ்வரூபம் எடுத்தார் எனில், எட்டு திக்குகளிலும் அந்தகாசுரனின் உருவாக்கிய இருளை நீக்கி எட்டு பைரவர்களுடைய சக்தியுடன் புறப்பட உத்தரவிட்டார். அதன்படி ஒன்று அசிதாங்க பைரவர் பிரம்மி, இரண்டு ருரு பைரவர் மகேஸ்வரி, மூன்று உன்மத்த பைரவர் வாராகி, நான்கு குரோதன பைரவர் வைஷ்ணவி, ஐந்து சண்ட பைரவர் கௌரிமாரி, ஆறு கபால பைரவர் இந்திராணி, ஏழு பீஷ்ண பைரவர் சாமுண்டி, எட்டு சம்ஹார பைரவர் சண்டிகா. பன்னிரண்டு ராசிகளையும் தன் உடலிலே அங்கங்களாய் கொண்டவர் ஸ்ரீ பைரவர். நவ கிரகங்களுக்கு பிராண தேவதையாக இருப்பவரும் பைரவரே. அஷ்ட பைரவர் யாக பூஜை. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் நகர் அருள்மிகு செல்லீஸ்வரர் திருக்கோயிலுக்கு அருள்பாலிக்கும் வீரகால பைரவர் சொர்ண பைரவருக்கும் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் மகாதேவ அஷ்டமி என்று அறுபத்தி நாலு பைரவர்களுக்கு யாக பூஜை நடைபெறுகிறது. மகா தேவாஷ்டமிக்கு முன் எட்டு நாட்கள் தினமும் அஷ்ட பைரவருக்கு சிறப்பாக யாக பூஜை, அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்று இறுதி நாளான மகாதேவாஷ்டமி அன்று பைரவருக்கு பஞ்ச ஆவாரண முறைப்படி கலஸ்தங்களை ஸ்தாபனம் செய்து அதீத எட்நூத்தி எட்டு பச்சை மூலிகைகளை கொண்டு வீரகால பைரவர், சொர்ண பைரவர் மூல மந்திரங்கள் மூலம் யாகம் நடைபெறுகிறது. மகா அஷ்டமி தேவாஷ்டமி அன்று காலை ஒன்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை யாக பூஜைகள் மற்றும் இருபத்தி ஏழு வகையான அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. பூஜை முடிவடைந்ததும் காசி கயிறு பிரதா பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கார்த்திகை மாதம் மகா தேவாஷ்டமி யாக பூஜையிலே கலந்து அஷ்டருடைய அஷ்ட பைரவருடைய அருள் பெறுக. அஷ்ட பைரவர்கள் திசைக்கு ஒன்று விளங்கும் எட்டு பைரவர்கள் அஷ்ட பைரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சில கோயில்களில் பைரவர்களுடன் இணைந்து தம்பதி சகீதமாக இந்த பைரவர்கள் காட்சி தருகிறார். அவை ஒன்று அசித்தாங்க பைரவர். அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களிலே முதன்மையானவர். இந்த பைரவர் காசிமா நகரிலே விருத்தகாலர் கோயிலிலே அருள் செய்கின்றார். அன்னப்பறவையினை வாகனமாய் கொண்டவர். நவ கிரகங்களில் குருவின் கிரக தோஷங்களை அசிதாங்க பைரவர் தீர்த்து வைக்கின்றார். இவருடைய சக்தி வடிவமாய் சப்த கண்களி கன்னிகளில் ஒருவர் தெய்வ பிராமியாக விளங்குகின்றார். இரண்டாவது பைரவர் ருரு பைரவர். ருரு பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் இரண்டாவது தோற்றமாவார். இந்த பைரவர் காசிமா நகரிலே காமாட்சி கோயில் அருள் செய்கின்றார். ரிஷபத்தை வாகனமாய் கொண்டவர். நவ கிரகங்களின் சுக்கிரனின் கிரக தோஷத்துக்கு இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாய் சப்த கண்களில் கன்னிகளில் ஒருவர் தெய்வமாய் விளங்குகின்றார். அது யார் என்றால் காமாட்சி. மூன்று சண்ட பைரவர். அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் மூன்றாவது தோற்றமுடையவர் இப்பைரவர். காசிமா நகரிலே துர்க்கை கோயிலில் அருள் செய்கின்றார். மயிலை வாகனமாய் கொண்டவர். நவகிரகங்களில் செவ்வாய் கிரக தோஷத்தை இந்த பைரவர் நீக்குகின்றார். இவருடைய சக்தி வடிவமாய் சப்த கண்ணி கன்னிகளில் ஒரு தெய்வமாய் கௌரிமாரி விளங்குகிறார். நான்காவது குரோத பைரவர். அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் நான்காவது தோற்றமானவர் இந்த பைரவர் காசிமா நகரிலே காமாட்சி கோயிலில் அருள் செய்கின்றார். கருடனை வாகனமாக கொண்டவர். நவ கிரகங்களில் சனி கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார். இவருடைய சக்தி வடிவமான சப்த கன்னிகளில் ஒரு தெய்வமாய் வைஷ்ணவி விளங்குகின்றார். ஐந்து உன்மத்த பைரவர். அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களிலே ஐந்தாவது தோற்றமுடையவர். இந்த பைரவர் காசிமா நகரிலே பீமசண்டி கோயிலே அருள் செய்கின்றார். குதிரையை வாகனமாய் கொண்டவர். நவ கிரகங்களிலே புதன் கிரக தோஷத்திற்கு இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாய் சப்த கன்னிகளில் ஒரு தெய்வமாய் வாராகி விளங்குகிறார். ஆறு கபால பைரவர். அஷ்ட பைரவ மூர்த்தியிலே வடிவங்களில் ஆறாவது தோற்றமானவர் இந்த பைரவர். காசிமா நகரிலே லாட்பசார் கோயிலிலே அருள் செய்கின்றார். கருடனை வாகனமாய் கொண்டவர். நவ கிரகங்களில் சந்திர கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வணங்குகிறார். இவருடைய சக்தி வடிவமாய் சப்த கன்னிகளில் ஒரு தெய்வமாய் விளங்குகிறார் இந்திரான். ஏழு பீஷ்ண பைரவர். அஷ்ட பைரவ மூர்த்தியிலே ஏழாவது தோற்றமுடையவர் இந்த பைரவர். காசிமா நகரிலே பூத பைரவ கோயிலிலே அருள் செய்கின்றார். சிங்கத்தை வாகனமாய் கொண்டவர். நவ கிரகங்களில் கேது கிரக தோஷத்திற்கு இந்த பைரவரை வணங்குகிறார். இவருடைய சக்தி வடிவமாய் சப்த கன்னிகளில் ஒரு தெய்வமாய் சாமுண்டி விளங்குகிறார். எட்டு சம்கார பைரவர். அஷ்ட பைரவரிலே மூர்த்தி வடிவங்களில் எட்டாவது தோற்றமுடையவர் இப்பைரவர். காசி மா நகரிலே திரிலோசனா சங்கம் கோயிலில் அருள் செய்கின்றார். நாயை வாகனமாய் கொண்டவர். நவ கிரகங்களில் ராகு கிரக தோஷத்திற்கு இந்த பைரவரை வணங்குகிறார். இவருடைய சக்தி வடிவமாய் சப்த கன்னிகளில் ஒரு தெய்வமாய் சண்டிகை விளங்குகிறார். அஷ்ட பைரவர் அவரது சக்தியின் காயத்ரி மந்திரங்கள் சொர்ண கா ஆகாஷின பைரவர் பைரவி சூரியனின் பிரண பிரணாதேவை ஓம் பைரவராய வித்மகே ஆகாஷ்னாய தீமகி தன்னோ சொர்ண பைரவ பிரசோதயா. ஓம் திரிபுரதாய வித்மகே பைரவய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயா. இப்படி சந்திரனுக்கு மற்ற பிரண கால பைரவர்களாக அஷ்ட பைரவர்களுக்கு அவரவர்களுக்கு ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கிறது. அதை அறிந்து நீங்கள் வணங்கி வர அற்புதமான பலன்களை, குறிப்பாக இந்த கிரகங்களின் தோஷங்களை பெற்றவர்கள் அதற்கு உரிய பைரவரை வணங்கி நீங்கள் கர்ம தண்டனையிலிருந்து விடுதலை பெறலாம் என்பதே இந்த பதிவினுடைய நோக்கமாக இருக்கிறது. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஒன்பதாவது பாவம் பித்ரு பாவம், பாக்கிய பாகம். ஒன்பதாவது இடத்திற்கு முன் பின் பாவர் நிற்க தந்தைக்கு ஆகாது, அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும். மேற்கண்ட அமைப்பு இருந்து பத்தாம் அதிபர் தசா நடந்தால் கர்மம் செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஒன்பதிலே செவ்வாய் நிற்க தந்தைக்கு ஆகாது, ஜாதகருக்கும் ஆகாது, அல்லது தந்தை மகன் பகை சண்டை ஏற்படும். ஒன்பதிலே சனி ராகு கேது தனியாகவோ அல்லது கூடியிருக்கவோ தந்தைக்கு ஆகாது. ஒன்பதிலே சூரியனோடு சனி ராகு நிற்க ஒன்பது வயதுக்குள் தந்தைக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தையினுடைய தொழில் பெரிதும் பாதிக்கப்படும். இவ்வாறு நடக்கவில்லை என்றால் தந்தையின் உயிருக்கு தீங்கு உண்டாகும். ஒன்பதிலே ஒரு கிரகம் நீச்சம் பெற்று இருக்க தந்தைக்கு பிரச்சனை ஏற்படும். ஒன்பதாம் அதிபரோடு ஒன்பதாம் அதிபர் ஐந்தாம் அதிபர் சூரியன் கூடி நின்று சனி பார்க்க தந்தை உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ஒன்பதாம் அதிபர் ஐந்தாம் அதிபர் சூரியன் சனி அல்லது செவ்வாய் மூன்றில் நிற்க உடனடியான தந்தைக்கு மரணம் ஏற்படும். சுக்கிரன் குரு ஐந்திலே நிற்க சந்திரன் சுபகிரகத்தின் பார்வை பெற்று இருக்க தந்தைக்கு தீர்காய். சூரியன் ஏழாவது வீட்டிலே அதிபராய் நீ அங்கு நின்று அங்கே சுபர் பார்வையை பெற்றிருக்க தந்தைக்கு தீர்காய். மூணு ஒன்பது பத்து சூரியன் செவ்வாய் சனி ஆகிய மூன்று கிரகங்கள் கூடினால் அல்லது தனியாக நின்றாலோ ஜாதகர் பிறந்தவுடனே தந்தைக்கு கெடுதல் ஏற்படும். இவ்விதமான தொடர் பலாபலனை நாம் நாளைய பதிவிலே தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒரு வருடம் கழித்து டிசம்பரிலே நடக்கும் சூரிய பெயர்ச்சி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர போகுது. ஜோதிடத்திலே சூரியன் முக்கிய கிரகமாக கருதப்படுகின்றார். அவர் ஒவ்வொரு மாதமும் இடப்பெயர்ச்சியின் போது கிரக பெயர்ச்சியின் போது ஒரு tamil மாதம் பிறக்கிறார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி சூரியன் dhanusu ராசிக்கு பிரவேசம் செய்ய இருக்கின்றார். கிரகங்களின் தலைவனாய் கருதப்படும் சூரியன் ஒரு ராசியில் ஒரு மாத காலம் பயணிப்பார். இந்த சூரியன் சிம்ம ராசியின் அதிபதி ஆவார்.
ராசியை மாற்றும் பொழுதுதான் tamil மாதங்கள் பிறக்கிறது. சூரியன் ஒரு ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அந்த நபர் சிறந்த தலைமை பண்புகளுடன் வெற்றி, மகிழ்ச்சி, மரியாதை ஆகியவற்றை பெற்று வாழ்வார். தற்போது சூரியன் viruchagam ராசியிலே பயணித்து வருகிறார். இந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடைசி மாதமான டிசம்பரிலே சூரியன் dhanusu ராசிக்கு செல்ல உள்ளார். ஏறத்தாழ ஒரு வருடம் கழித்து அவர் dhanusu ராசிக்கு வருகின்ற அமைப்பு, அவருடைய தாக்கம் அனைத்து ராசிகளும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்பொழுது சூரியன் dhanusu ராசிக்கு செல்வதால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். simmam. சிம்ம ராசியின் ஐந்தாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு நிதி நிலை மேம்படும். குடும்ப சூழல் இனிமையாய் இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்கும். பெற்றோரின் முழு ஆதரவு கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரணமை. பணி இடத்திலே செயல்திறன் நல்ல பாராட்டை பெறும். உயர் அதிகாரிகளுக்கான உறவு வலுப்பெறும். வேலை தேடுபவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். அடுத்தது thulam. thulam ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வசதிகள் அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். போட்டித் தேர்வில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். தொழிலே நல்லதொரு முன்னேற்றம் காண்பீர்கள். உடன் மற்றும் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசியின் முதல் வீட்டிலே சூரியன் செல்ல உள்ளார். இதனால் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள். குடும்பத்தினர் முழு ஆதரவு கிடைக்கும். உங்களின் பிரச்சனைகள் தீரும். பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். நண்பருடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். பணியிடத்திலே உடன் வேலை செய்பவருக்கு முழு ஆதரவு கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. ஆறு அற்புதமான பகுதிகளாக அமைக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அது வெளியிடப்படுகிறது. அதன் மூலம் நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். நீங்களும் நன்மையை பெறலாம். உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவருக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து கடைசி பகுதியை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகள் ஏற்படுகின்ற நேரமாக இந்த நாள் இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவிலும் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் வருகையால் குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களும் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படும். மகாவிஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களும் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். மகா விஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவு பூர்வமாக பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலை ஆட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவு பூர்வமாக பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பிரியமானவருக்கு சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். மனநிறைவு கிட்டும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய உதவி உதவி கிடைக்கும். மன நிறைவு கிட்டுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்களை தள்ளி போகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் மனதில் பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளியே பேசிவிடாதீர்கள். பூர்வீக சொத்து விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியிலே உங்களை புரிந்து கொள்வார். அதனால் கவலை வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர உறவு வழியிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். அதனால் பண விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானத்தை செயல்படுத்தி வெற்றி அடைய வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதிலே பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளிப்படையாய் பேசிவிடாது. பூர்வீக சொத்து விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியில் உங்களை புரிந்து கொள்வார். அதனால் கவலை வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர உறவுகள் வழியிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். அதனால் பண விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானமாக செயல்பட்டு வெற்றி அடைய வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பணவரவு உங்களுக்கு தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். குடும்பத்திலே மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும்.
நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பார். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணவரவு உங்களது தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கே இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள் இது. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடனுக்கு சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைப்பார். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவார்கள். மகரம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீக மற்றும் தெய்வ காரியங்களுக்கு சில செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். சிலர் பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூரில் அல்லது வெளிநாட்டில் தொடர்புடைய வேலைகளை வாய்ப்புகளை சிலரை தேடி நாடி ஓடி வரும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் திறம்பட செயல்படுவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலன்களை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீக மற்றும் தெய்வ காரியங்களுக்காக சிலர் செலவு செய்வார்கள். அவ்வப்போது உற்றார் உறவு ஆதரவு உங்களுக்கு ஆறுதலை தரும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரும். சில பெரிய தொகை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி நாடி ஓடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர் பணியில் திறம்பட செயல்படுவார்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்கள் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுபச்செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனையை படைப்பீர்கள். பண புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். இது ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதர காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். இது ஒரு நல்ல நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு, மட்டுப்படுத்துவதற்கு மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சித்தர் வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அப்படி செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படுத்தப்படும், மட்டுப்படுத்தப்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, இஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.